கல்யாணம்னாலே களை கட்டும்ல, நிறைய சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். அந்த திருமணத்துல சில கசப்பான தருணங்களும் அமையும். திருமணத்துல பரிமாறப்பட்ட சாப்பாடு சரியில்லை, வரதட்சணை கம்மியா இருக்குன்ற சில காரணங்களால கடைசி நேரத்துல கல்யாணம் நின்னு போயிருச்சு அப்படின்ற எத்தனையோ செய்திகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பாருங்களேன், டெல்லியில நடைபெற்ற திருமணம் ஒன்றுல டிஜே குழுவினரால் போடப்பட்ட பாடலால கல்யாணம் நின்னு போயிருக்குதுங்க. ஆமாங்க, டெல்லியில இப்போ ரீசெண்டாக நடந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியின் போது ஒளிபரப்பான காதல் தோல்வி பாடலால மணமகன் தன் முன்னாள் காதலியை நினைச்சு திருமணத்தை நிறுத்தி இருக்கிறாரு. தமிழ்ல நடிகர் பிரசாந்த் சிம்ரன் நடிப்புல வெளியான ஜோடி படத்தை பார்த்திருப்பீங்களே. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல மணக்கோலத்துல சிம்ரன் இருப்பாங்க. மண்டபத்துல பாடக்கூடிய ஒரு பொய்யாவது சொல் கண்ணே அப்படின்ற பாட்டை கேட்டு காதலன் பிரசாந்தை நினைச்சு திருமணத்தையே கடைசியில நிறுத்திடுவாங்க பாத்தீங்களா சிம்ரன். இதே போல ஒரு சம்பவம் தான் டெல்லியில நடந்திருக்கு. இங்க திருமணத்தை நிறுத்தியது வேற யாருமே இல்ல, மணமகன் தான். டெல்லியை சேர்ந்த இளைஞருக்கும் இளம்பெண் ஒருத்தங்களுக்கும் திருமணம் நடக்க இருந்தது. திருமணத்துக்கு முன்ன நாள் வரவேற்பு நிகழ்ச்சி, அதாவது ரிசப்ஷன் நடந்திருக்கு. இதுல டிஜேன்னு சொல்லக்கூடிய இசை தொகுப்பாளர் பல்வேறு ஹிந்தி சினிமா பாடல்களை ஒலிக்க விட்டிருக்காரு. அதுக்கு மண்டபத்துல இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பாலிவுட் நடிகர்கள் ரன்பீர் கபூர், அனுஷ்கா நடித்த ஏ தில் ஹை முஷ்கில்ன்ற படத்துல இருந்து பிரபலமான காதல் தோல்வி பாடலான சன்னா மேரையா பாடலை ஒலிக்க விட்டிருக்காரு. இந்த பாட்டை கேட்டதும் மணமகன் தன்னையே அறியாமல் மனம் உடைஞ்சு தேம்பி தேம்பி அழுது இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த மண்டபத்தையே விட்டு ஓடிட்டு இருக்கிறாரு. ஸோ நடக்க இருந்த கல்யாணம் நின்று போயிருச்சு. அந்த மணமகனை கூப்பிட்டு விசாரிச்சப்போ சன்னா மிரைய பாடலை கேட்டு முன்னாள் காதலியோட ஞாபகம் வந்துடுச்சு. அவங்கள மறந்துட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனசு இடம் கொடுக்கல அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாராம். நல்ல வேளை தாலி கட்டினதுக்கு அப்புறம் நீ இந்த பாட்டை கேட்டிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும் அந்த பொண்ணோட நிலைமை அப்படின்ட்டு நிறைய பேர் மீம்ஸ் போட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடியே மணமகன் தன்னுடைய உண்மையான உணர்வுகளை உணர உதவியதற்கான பாடலை இசைத்த டிஜேவிற்கு நிறைய பேர் நன்றிகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இது வந்து இன்ஸ்டால ஒருத்தங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் நெட்டிசன்களின் கவனத்தை ஈர்த்திருக்கு. எப்படியோங்க கடைசி நேரத்திலேயாவது திருமணத்தை அந்த மணமகன் மனமுகந்து நிப்பாட்டி இருக்கிறாரு. இல்லைன்னா இவரோட வாழ்க்கையும் ஸ்பாயிலா இருக்கும், கல்யாணம் பண்ண பொண்ணோட வாழ்க்கையும் ஸ்பாயிலா இருக்கும்.